Paramedical Counselling round 2ல Choice Filling பண்ணிட்டு இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்குமே வணக்கம். நீங்கள் வந்து எவ்வளோ தான் சாய்ஸஸை வச்சாலும் ஒரே ஒரு காலேஜில் ஒரே ஒரு கோர்ஸ் மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்க போகுது. எப்போ? செப்டம்பர் 15ஆம் தேதி. ஸோ இப்போ வந்து மாணவர்கள் எல்லாருமே Choice Filling வந்து பெஸ்ட்டாக பண்ணிக்கிட்டு இருப்பீங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். நிறைய பேர் பண்ணியிருக்கலாம், சில பேர் பண்ணாமல் இருக்கலாம். ஏன்னா நமக்கு செப்டம்பர் 13ஆம் தேதி வரைக்கும் Choice Filling பண்ணுறதுக்கு டைம் இருக்குது. செப்டம்பர் 13ஆம் தேதி ஈவினிங் 5 மணி வரைக்கும். ஸோ இந்த நேரத்தில் சில முக்கியமான விஷயங்களை இந்த Choice Filling பற்றி இப்போ நம்ம நேரடியாகவே நிறைய விஷயங்களை நான் சொல்கிறேன். மாணவர்களே, நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ பார்க்குறோம் கிட்டத்தட்ட ஒரு டோட்டல் சாய்ஸ் இப்போ இவங்களுக்கு நான் பண்ண வந்த ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு ஒரு 525 சாய்ஸ் காமிக்குது. நான் எல்லாத்தையும் சாய்ஸில் வச்சாலும் உங்களுக்குன்னு பிடிச்ச கோர்ஸ்னு ஒன்று இருக்கும். நான் நர்சிங் தான் படிக்கணும் சார், நான் வந்து கவர்மெண்ட் காலேஜ் மேலே தான் சார் என்னோட ஆசை. இப்போ இந்த ரவுண்டில் நமக்கு ஒரு 1068 சீட்டு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கவர்மெண்ட் காலேஜ் ESI KK நகரில் வந்திருக்கு. ஸோ அங்கே தான் சார் நான் படிக்கணும்னா அப்போ நீங்கள் கவர்மெண்ட் காலேஜ் எல்லாத்தையுமே ஆட் பண்ணிடலாம். ஸோ அதை மட்டும் ஆட் பண்ணி விட்ருங்க. இல்லை சார் ப்ரைவேட் காலேஜ் இருந்தாலும் ஓகே சார், இப்போ நமக்கு ப்ரைவேட் காலேஜில் பிஃபார்ம் தான் வராது, மற்ற எல்லாமே வரும். அப்போ நம்ம நர்சிங் தான் சார் நான் படிக்கணும் அப்படின்னு நிறைய பொண்ணுங்க இருப்பாங்க. அவங்கெல்லாம் ஏகப்பட்ட ப்ரைவேட் காலேஜை வைக்கலாம் சாய்ஸில். ஏனால் நீங்கள் வந்து கடுமையான, ஏன்னா மாணவர்கள் இந்த top level college, top private college எல்லாத்தையுமே இந்த ரவுண்டில் வேக வேகமாக எடுத்துருவாங்க அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஸோ கவனமாக கேட்டுக்கணும். என்னென்னா மாணவர்களுக்கு நல்லா புரிதலை ஒரு விஷயத்த சொல்கிறேன். ஒரே ஒரு காலேஜில் ஒரே ஒரு சீட்டு தான் உங்களுக்கு தேவை, உங்களுக்கு கிடைக்க போகுது. கிடைக்கலாம், கிடைக்காமலும் போகலாம். கிடைக்காம போனால் நீங்கள் வருத்தப்பட தேவையில்ல, அடுத்த ரவுண்டு இருக்குது. ஓகேவா? அடுத்த ரவுண்டு இருக்குது. அடுத்த ரவுண்டில் நமக்கு சீட்டெல்லாம் வரும். என்னென்னா இந்த ப்ரைவேட் காலேஜில் டாப் லெவல் காலேஜ் மட்டும் வராமல் போகலாம், அவ்வளோதான். இப்போ பிபிடி, நான் பிசியோதெரப்பி படிக்கணும், நான் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் படிக்கணும்னு நினைக்கிறவங்க ஏகப்பட்ட சாய்ஸஸை கொடுக்கணும், கொடுத்தாதான் நமக்கு கிடைக்கும். ஸோ அப்போ போட்டி கடுமையாக இருக்கும், எல்லாரும் சாய்ஸஸை நிறையா கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் நான் இங்கே சொல்கிறேன். ஸோ இப்போ நம்ம மாணவர்கள் எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும். நம்ம வந்து சாய்ஸஸை வேணும்னா எவ்வளோ வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதை டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் ஜஸ்ட்டு ஒரு ஆட் பண்ண போனீங்கன்னாவே இங்கே கேட்கும் ஒரு ஆப்ஷன், சும்மா அப்படி ஆட் பண்ணிட்டா கன்ஃபார்ம் பண்ணிடலாம், அவ்வளோதான், முடிஞ்சுச்சு. நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிட்டு நெக்ஸ்ட் ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய சாய்ஸ் வந்துடும். ஸோ சாய்ஸ் வந்துருச்சுன்னா அப்புறம் நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக நெக்ஸ்ட் ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு டேரெக்டாக அப்படியே அதை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். நீங்கள் எவ்வளோ சாய்ஸ் கொடுத்துருக்கீங்களோ அதை எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். ஸோ யாருமே வந்து பார்த்திங்கன்னா ஓடிபி போட்டு லாக் பண்ண வேணால், அது ஆட்டோமேட்டிக்காக அதுவே லாக் ஆயிரும் அப்படிங்கிறத தான் இங்கே சொல்லிக்கிறேன். ஸோ நமக்கு ஒரே ஒரு காலேஜில் ஒரே ஒரு சீட்டு தான் வேணும், அது உங்களுக்கு பிடிச்ச கோர்சஸாக இருக்கணும். சார் இந்த ரவுண்டில் நமக்கு சீட்டு கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்லாம் கேட்டிங்கன்னா பொறுத்திருந்து பார்ப்போம். எப்போ? செப்டம்பர் 15ஆம் தேதி ரிசல்ட்.
அது வரைக்கும் நம்ம பொறுமையாக தான் இருக்கணும். ஸோ நீங்கள் எல்லாருமே கான்ஃபிடெண்ட்டாக உங்களுக்கு தேவையான நிறையா கவர்மெண்ட் காலேஜெலாம் படிக்கணும்னு நினச்சிங்கன்னா எல்லாத்தையும் கொடுங்க. 1068 சீட்டு தான் இருக்குது. இதை யார் எடுக்க போகிறாங்கங்கிறது எல்லாருக்கும் இருக்கக்கூடிய கேள்விக்குறி. அது யார் எடுக்க போகிறான்னு தெரில. ஸோ ப்ரைவேட் காலேஜ் போகிறவங்க ப்ரைவேட் காலேஜ் எல்லாத்தையுமே வைங்க. ப்ரைவேட் காலேஜில் டாப் லெவல் காலேஜ் எல்லாத்தையுமே வைங்க. இங்கே பாருங்களேன், உங்களுக்கு ஒரு இதுதான் நமக்கு வந்து நம்மளுடைய கவுன்சிலிங் டேட்டு. நமக்கு 13ஆம் தேதி வரைக்கும் Choice Filling நடக்குது. 15ஆம் தேதி ரிசல்ட்டு, 15ஆம் தேதி ரிசல்ட் வந்ததுலேருந்து 19ஆம் தேதிக்குள்ளே நம்ம காலேஜில் போய் ஜாயின் பண்ணணும். இதே போல் ரிசல்ட் அன்னைக்கு இப்படி தான் வரும் பிடிஎஃப். இங்கே பாருங்கள், இது போன வருஷம் வந்த பிடிஎஃப். இப்போ இங்கே கவனமாக கேட்கணும். ஒன்றாவது ரவுண்டில் நிறையா மாணவர்கள் என்ன ஒன்றாவது ரவுண்டில் காலேஜ் ஜாயின் பண்ணவங்க இங்கே கூட இப்போ வந்து Choice Filling பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அவங்க ரீஅலாட்மெண்ட் வேறு காலேஜ் வேறு கோர்ஸ் மாறணும்னு நினச்சி பண்ணுவாங்க. அந்த வேலையும் இங்கே நடக்கும். இந்த ரவுண்டில் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. நிறைய பேர் அதையும் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்களுக்கு ஒன்றுமே தேவையில்ல, உள்ளே போய் Choice Filling பண்ணாவே போதும். ஸோ அவங்களுக்கு இப்போ எந்த காலேஜ் கிடச்சிருக்கோ அதுலேருந்து வேறு காலேஜ் மாறும். இது மாதிரி நமக்கு வந்து செப்டம்பர் 15ஆம் தேதி இதே போல் ஒரு பிடிஎஃப் நமக்கு கொடுப்பாங்க. அந்த பிடிஎஃப்ல உங்களுடைய பெயர், எந்த காலேஜ் அலாட் ஆனிச்சுங்கிற விவரம் இதில் வரும். இது போன வருஷம் வந்திருக்கக்கூடிய விவரம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கட் ஆஃபுக்கும் போன வருஷம் எந்தெந்த என்னென்ன கோர்சஸ் வந்து அலாட் ஆனிச்சுங்கிற விவரம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிடிஎஃப்ல நம்மக்கிட்ட இருக்குது. இதே போல் பிடிஎஃப் எப்போ வரும்? செப்டம்பர் 15ஆம் தேதி நமக்கு வந்துடும். வந்துருச்சுன்னா நமக்கு எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கலாம். இந்த வருஷம் 188, 170, இந்த 180 இதெல்லாம் எங்கே யாருக்கு என்ன காலேஜ் என்ன கோர்ஸ் அலாட் ஆக போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக உங்களை போல் நானும் ஆர்வத்தோடு இருக்கிறேன். ஸோ கவனமாக ஒன்று கேட்டுக்கணும். நமக்கு சீட்டு கொடுத்துட்டு தான், இங்கே பாருங்க, உங்களுடைய ஜென்ரல் ரேங்க்குக்கு சீட்டை கொடுத்துட்டு தான் அடுத்த உள்ள உங்கள் ரேங்க்குக்கு கொடுப்பாங்க. அதனால் உங்களுடைய ஆர்டரை பெஸ்ட்டாக பண்ணுங்கள். நீங்கள் Choice Filling பண்ணிட்டீங்களா பண்ணலையாங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நல்லபடியாக Choice Filling பண்ணுங்கள். முடிஞ்ச லெவலுக்கு நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, இதே போல் செப்டம்பர் நம்ம வந்து இந்த பிடிஎஃப் வந்து பார்த்திங்கன்னா கூட நான் டிஸ்கிரிப்ஷனில் வச்சுருக்கேன். ஸோ அதை கூட நீங்கள் பார்த்துக்கலாம். போன வருஷம் இந்த யார் யாருக்கு என்னென்ன கோர்ஸ் வந்து என்ன கட் ஆஃபுக்கு கிடச்சிங்கிற விவரம்லாம் இருக்குது. ஸோ Choice Filling பண்ணுறவங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னா, அசால்ட்டாக நான் வந்து கொஞ்சோண்டு சாய்ஸ் வச்சுட்டேன், கொஞ்சமாக வச்சுட்டேன் அப்படின்ட்டு விட்டுறாதீங்க. ஏன்னா சீட்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதாவது போன வருஷம் இந்த அதை தான் நான் காமிக்கிறேன், கிடைக்காமையே போகும் நிறைய பேருக்கு இந்த ரவுண்டில். டாப் லெவல் காலேஜெல்லாம் அப்புறம் இந்த ரவுண்ட்லேயே காலி காலி கண்டிப்பாக காலி ஆயிரும். நீங்கள் வேணால் பாருங்களேன், கண்டிப்பாக இந்த டாப் லெவல் காலேஜ் இந்த ரவுண்டோட காலி ஆகுதா இல்லையான்னு மட்டும் பாருங்கள். ஸோ அதனால் மாணவர்கள் கொஞ்சம் யோசித்து செயல்படணும் அப்படிங்கிறதான் இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறது. அதனால் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே Choice Filling பெஸ்ட்டாக கொடுங்க. நிறைய காலேஜை ஆட் பண்ணுங்கள். ஒரே ஒரு சாய்ஸ் வைக்கிறதுக்கு எதுவும் உங்கள்கிட்ட 500 ரூபா, 1000 ரூபா, 2000 ரூபா, 3000 ரூபா காசு கேட்குறாங்களா? இல்லை இல்லை, சொல்லுங்கள். நீங்கள் சாய்ஸ் வைக்கிறதுக்கு எந்த இங்கே பாருங்கள், இதில் ஆட் பண்ணுறதுக்கு எதுவும் காசு கேட்குறாங்களா? நீங்கள் வேணும்னா ஆட் பண்ணிக்கிட்டே இருக்கலாம், எது வேணாலும் ஆட் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். நீங்கள் தேவையில்லைன்னா, உங்களுக்கு தேவையில்லைன்னா ஆட் பண்ணாமல் விடுறனால எதுவும் இது இருக்கா? காலேஜ் கிடைக்கட்டுமியா, எங்கேயோ ஒரு கோர்ஸ் மொதல் கிடைக்கட்டும். கிடைச்சதுக்கப்புறம் நீ போய் சேரு, சேராமல் போ, படி, படிக்காமல் போ. இவ்வளோ நாள் கிடந்து அழுது, இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்ததுக்கு எங்கேயோ ஒரு சீட் அலாட் ஆகணுமா இல்லையா? அதுக்காக நான் சொல்கிறேன். சார் நான் பிஃபார்ம் தான் படிக்கணும், பிஃபார்ம் மட்டும்தான் படிக்கணும், பண்ணாதீங்க. பிஃபார்ம் மட்டும் படிக்கணும்னு நினைக்கிறவங்க பொறுமையாக இரு, அடுத்த ரவுண்டு இருக்குது, மாப்பப் ரவுண்டு, உனக்கு சிறப்பான பிஃபார்ம் சீட்டே கிடைக்கும், வெயிட் பண்ணு. பிஃபார்ம் மட்டும்தான் படிக்கணும்னு நினைக்கிறவங்க. இல்லை சார் நான் மற்ற எந்த கோர்ஸாக இருந்தாலும் ஓகே சார், இப்போ சார் நான் பிஃபார்ம் வந்து இப்போ நான் கவர்மெண்ட் காலேஜ், எனக்கு கவர்மெண்ட் காலேஜை மட்டும் வச்சிடுறேன் சார், பிஃபார்ம் தான் நான் படிக்கணும், நான் கவர்மெண்ட் காலேஜ்லேருந்து அப்புறம் அடுத்த ரவுண்டில் வேணால் ஏதாவது மாறலாமா சார் அப்படின்னா, ஓகே, நீங்கள் ஏதாவது பண்ணி பாருங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை, கவர்மெண்ட் காலேஜை மட்டும் வச்சு பாருங்கள். ஸோ அதனால் அந்த பிஃபார்ம்ங்கிற ஒரு ஆசையோடு இருக்கக்கூடிய மாணவர்கள் கொஞ்சம் பொறுமை காக்கவும். அடுத்த ரவுண்டில் உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள், ஏன்னா ப்ரைவேட் காலேஜில் இருக்கக்கூடிய பிஃபார்ம் சீட்டு இங்கே வரல, அதனால சொல்கிறேன். Okay, thank you very much. இதுக்கு மேலே நான் அதிகமாக பேசி உங்களுடைய நேரத்தை வீணடிக்க விரும்பலை. எல்லாரும் Choice Filling நல்லா பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பண்ணுனீங்களா பண்ணலையாங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம், thank you very much. வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷன்லேயே கேளுங்க. Thank you.